அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைக்கு முதலில் குருவை போற்றிவிட்டு பிறகு பகவானுடைய தனிப்பெரும் சிறப்பு இயல்புகளையும் ஸ்ரீ சாய் சரித்திரத்தில் இடம்பெற்றுள்ள பகவான் நமக்காக அருளிய சில உபதேச வழிமுறைகளையும் காண்போம். எமது குழந்தைகளை முதலில் குருவை போற்றுவோம். குருவின் வழியே எந்தனக்கு ஆதி ஆதி, குருவின் விழியே எந்தனக்கு தீபம் தீபம், குருவின் மொழியே எந்தனக்கு வேதம் வேதம், குருவின் பதமே எந்தனக்கு காப்பு காப்பு. நம்முடைய சத்குருநாதர் சிரடி பகவானுடைய இருபத நிழலை முப்போதும் காப்பு காப்பு. இவற்றை உணர்ந்து கூறுங்கள். பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை உணர்ந்து கொள்வீராக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை பற்றியே பேசுவீர்களாக, உரைப்பீர்களாக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை சேவிப்பீர்களாக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரையே நமஸ்கரிப்பீர்களாக. தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குருவுரு சிந்தித்தல் தானே எமது குழந்தைகளை. இவற்றை உணர்ந்து பகவானுடைய உபதேச மொழிகளை ஆழமாக உட்புகுத்தி கொண்டு நாம் அனைவரும் ஒரு சேர உயர்ந்த நிலையை அடைய பாடுபடுவோம். இப்பொழுது பகவானுடைய தனிப்பெரும் சிறப்பியல்புகளை பார்த்துவிட்டு அவர் நமக்காக திருவாய்மொழிந்த உபதேச மொழிகளுக்கு செல்வோம். விருப்பு வெறுப்பு இல்லாதவரும் உயர்வு தாழ்வுகளை கருதாதவரும் எவருக்கு பக்தர்கள் எல்லோரும் ஒரே மாதிரியாக காணப்படுகின்றார்களோ, எவர் உயிரினங்கள் எல்லாவற்றிலும் எவ்வித பேதமுமின்றி கலந்து நிற்கின்றாரோ, எவர் இந்த அண்ட சராசரங்களில் உள்ள அசையும் அசையா பொருட்களை பகவான் பிரம்மனுடைய ரூபத்தில் உண்டாக்கி வீடுகள், அரண்மனைகள் மற்றும் ஆகாயம் இவை யாவற்றையும் சூழ்ந்து நிற்கின்றாரோ, அந்த சமர்த்த சாயியை சாஷ்டாம சாஷ்டாங்கமாக நமஸ் நமஸ்கரிக்க வேண்டும் எமது குழந்தைகளை. பகவானுடைய பாத கமலத்தில் நாம் அனைவரும் நான் என்கின்ற அகந்தையின்றி இந்த அண்ட சராசரத்திலும் நீங்காத நிலை பெற்று வியாபித்திருக்கின்ற நம்முடைய சத்குருநாதரை, கிடைத்திருக்கரிய ஒரு தெல்லமுதை மகா புருஷரை நாம் வணங்கி துதிக்க வேண்டும். நாம் அனைவரும் மீண்டும் மீண்டும் சிரம் தாழ்த்தி கரங்குவித்து பகவானுடைய பாத கமலத்தில் நாம் நம்முடைய நான் என்கின்ற அகந்தையின்றி வழிபடுவோம். இந்த உலகில் குருவின் வாக்கு ஒன்றுதான் மனிதனை காப்பாற்ற முடியும். எமது குழந்தைகளை குருவை நம்பியவர்களுக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கும். யார் யார் நினைவுகள் எப்படி இருக்குமோ பயனும் அப்படி இருக்கும். குரு சொன்ன வார்த்தையில் நம்பிக்கை வைத்தவனுக்கு நினைத்தது நடக்கின்றது. பக்தவத்சலான சத்குரு தன்னுடைய கிருபையை எல்லா உயிர்களிடமும் எப்பொழுதும் பொழிகின்றார். அவரை சேவித்தும் உங்கள் துன்பங்கள் தீரவில்லை என்றால் உங்களுக்கு அவரிடத்தில் முழுமையான பக்தி இல்லை. சற்று தெளிவாக நீங்கள் உள்வாங்க வேண்டும். ஆத்மார்த்தமான பக்தியும் நம்பிக்கை பொறுமையும் இல்லை என்றால் பகவானுடைய அனுகிரகத்தை நாம் எளிதாக பெற முடியாது. எமது குழந்தைகளை, உங்களுடைய மனதில் அவரை சந்தேகம் கொள்கின்றீர்கள். முழுமையான உண்மையான பக்தி யாராருக்கு இருக்கின்றதோ அவர்களுக்கு குருவினுடைய அருள் பூரணமாக கிடைக்கும் என்று தபோல்கர் சாய் சரித்திரத்தில் குறிப்பிடுகின்றார். ஆகவே நீங்கள் அமைதியாக இருங்கள். பகவான் இவ்வாறாக கூறுகின்றார், என் பெயரை சதா உச்சரித்து கொண்டே இருங்கள். உங்களுக்கு தேவையானதை யான் செய்கின்றேன். எப்பொழுதும் உங்கள் கூடவே இருந்து துணையாக நான் வருகின்றேன். நீங்கள் எனது குழந்தைகள், நான் உங்கள் தந்தை. என்னிடமுள்ள வற்றாத செல்வத்திற்கும் அழியாத பேரின்பத்திற்கும் வாரிசுரிமை பெற்றவர்கள் நீங்கள் எமது குழந்தைகளை. என்னிடம் உள்ள அனைத்தையும் நீங்கள் பெற வேண்டும் என்பதே என் விருப்பமாக இருக்கின்றது. அதற்கு நீங்கள் முன்வந்து விடுங்கள். என்னிடமிருந்து பெறுவதற்கு விரதங்கள் தேவையில்லை, கடுமையான முயற்சிகள் தேவையில்லை, பிறரிடம் ஓட வேண்டும் என்று அவசியம் இல்லை என்று பகவான் கூறுகின்றார். தனி அறையில் அமர்ந்தோ நின்றோ நடந்தோ என்னிடம் முழு இருதயத்தோடு கேட்டால் போதும். முழு நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்கள். வேண்டியதை பெற்றுக்கொண்டு மகிழ்வோடு வாழுங்கள் என்று சாய் சரித்திரத்தில் குறிப்பிடுகின்றார். உங்கள் தாயாக, தந்தையாக, தன் நிகரில்லா குருவாக, தெய்வமாக என்றும் உங்களோடு நான் இருக்கிறேன் எமது குழந்தைகள் என்று பகவான் கூறுகின்றார். மனம் சஞ்சல ஜாதியை சேர்ந்தது, அதை கட்டவிழ்க்கக்கூடாது என்று பகவான் கூறுகின்றார். புலன்கள் கட்டுக்கடங்காமல் தலை தெறிக்க ஓடலாம், ஆனால் சரீரம் பொறுமை காக்க வேண்டும் என்று கூறுகின்றார். புலன்களை நம்பக்கூடாது, ஆகவே புலன் இன்பங்களில் நாட்டம் வைக்கக்கூடாது என்று அறிவுறுத்துகின்றார் சாய் சரித்திரத்தில். சிறிது சிறிதாக அபியாசம் செய்தால் மனதினுடைய சஞ்சலம் போய்விடும் எமது குழந்தைகளை என்று அறிவுறுத்துகின்றார்.
புலன்களுக்கு என்றும் அடிமையாகாதீர்கள். அவற்றை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாமல் போகலாம். ஆயினும் நியமிக்கப்பட்ட விதிகளின்படியும் முறையாக திட்டமிட்டும் சரியான சமயத்தில் அவற்றை கட்டுப்படுத்துதல் அவசியம் என்று பகவான் கூறுகின்றார். ரூபம் என்னும் விஷயம் கண்களின் பார்வைக்கு சொந்தம். எமது குழந்தைகளை அழகை பயமின்றி ரசிக்க வேண்டும். இங்கு நாணத்திற்கு என்ன வேலை என்று பகவான் கேட்கின்றார். ஆனால் துர்புத்திக்கு, அதாவது கெடுமதிக்கு இடம் கொடுக்க கூடாது என்று அறிவுறுத்துகின்றார். இறைவனின் படைப்பில் உள்ள அழகை அப்பழுக்கற்ற மனதுடன் ரசிக்கலாம். தூய மனம் இயல்பாகவே புலன்களை கட்டுக்குள் கொண்டு வருகின்றது. இன்பங்களை துய்ப்பதென்பது மறந்து போகின்றது தானே எமது குழந்தைகளை என்று அறிவுறுத்துகின்றார். தேரை சரியான இலக்குக்கு ஓட்டிச் செல்வதற்கு தேரோட்டி தான் மூல காரணமாக இருக்கின்றார். அதுபோலவே நமக்கு நன்மை செய்யும் புத்தி உஷாராக செயல்பட்டு புலன்களின் இழுப்புகளை கட்டுக்குள் வைக்கின்றதல்லவா? தேர் எங்கே செல்ல வேண்டும் என்பதை தேரோட்டித்தான் நியமனம் செய்கின்றான் எமது குழந்தைகளை. அவ்வாறே புத்தி புலன்களை கட்டுப்படுத்தி சரீரம் தன்னிஷ்டம் போல் செயல்படாமலும் மனம் சஞ்சலத்திலேயே மூழ்கி போகாமலும் நம்மை காப்பாற்றுகின்றது. சரீரம், புலன்கள், மனம் ஆகியவற்றுடன் கூடிய ஜீவன் இன்பங்களையும் துன்பங்களையும் அனுபவித்து முடிந்த பிறகு விஷ்ணு பதத்தை அடைகின்றதல்லவா? இவ்வாறு நிகழ்வது புத்தியின் சாமர்த்தியத்தில் தான் எமது குழந்தைகள் என்று பகவான் கூறுகின்றார். மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய புலன் உறுப்புகளை முரட்டு குதிரைகளாகவும் தொடு உணர்வு, சுவை, பார்வை, வாசனை, ஓசை ஆகிய புலன் இன்பங்களை அளிக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நரகத்திற்கு மார்க்கங்களாக கருத வேண்டும் என்று பகவான் அறிவுறுத்துகின்றார். விஷய சுகங்களின் மீது சிறிதளவு பற்றிருந்தாலும் பரமார்த்த, அதாவது சுகத்தை அது நாசம் செய்துவிடும் எமது குழந்தைகளை. ஆகவே அதை மிச்சம் மீதியின்றி தியாகம் செய்துவிடுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்று பகவான் கூறுகின்றார். கை, கால் முதலிய புற உறுப்புகள் பற்றிழந்து விட்டாலும் அந்த கரணம் ஏங்குமானால் ஜனன மரண சுழற்சிக்கு முடிவேற்படாது. விஷய சுகங்கள் அவ்வளவு அபாயகரமானவை என்று பகவான் இங்கே சாய் சரித்திரத்தில் அறிவுறுத்துகின்றார். விவேகமுள்ள சாரதி, அதாவது சத்குரு கிடைத்தால் லகான்களை லாவகத்துடன் கையாள்வார் அல்லவா? அப்பொழுது புலன் இன்பங்களாகிய குதிரைகள் கனவிலும் சிறிதளவும் நெறிதவறி செல்ல மாட்டார்கள். சமநிலை கலையாத மனமுடையவனும் அடக்கும் சக்தி பெற்றவனும் உஷாரானவனும் தொழில்நுட்பம் தெரிந்தவனும் சாமர்த்தியசாலியுமான மனிதனுக்கு சத்குரு தேரோட்டியாக கிடைக்கும் பாக்கியம் ஏற்படுமானால் விஷ்ணுபதம் வெகு தூரத்திலா இருக்கின்றது எமது குழந்தைகளை. அந்த பதமே பரபிரமம், அதாவது முழுமுதற் பொருள் வாசுதேவன் என்பது அதற்கு மற்றொரு பெயரே எமது குழந்தைகளை. அந்த பதமே அனைத்திலும் சிறந்த உயர்ந்த என்றும் நிலையான அப்பாலுக்கு அப்பாலாய் இருக்கின்ற நிலையாக நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று பகவான் அங்கே அறிவுறுத்துகின்றார்.
ஆகவே எமது குழந்தைகளே, பழி வாங்குவதை விட மன்னிப்பு மிகவும் சக்தி வாய்ந்தது. இவ்வாறாக பகவான் ஷிரடியில் உடல் இருந்தபோதே என்னை அறிந்தோ அல்லது அறியாமலோ என்னை காயப்படுத்த முயற்சித்தேன், அல்லது என்னை காயப்படுத்த முயன்ற அனைவரையும் நான் மன்னித்து விட்டேன் என்று பகவான் கூறுகின்றார். எனக்கு இனிமேல் எதுவும் தேவையில்லை. கடவுளுக்கு எல்லாவற்றையும் கொடுத்து எல்லாவற்றையும் செய்வதன் மூலம் என் இதயத்தில் இத்தகைய சந்தோஷத்தை நான் கண்டிருக்கின்றேன் என்று அறிவுறுத்துகின்றார். ஆகவே எதிரிகளாக என்னை எண்ணுகின்றவர்கள் கூட வாழ்நாள் முழுவதும் சோதனை செய்கின்றார்கள். ஒரு அறியாமை என்னை துன்புறுத்தி தொடர்ந்தால் நான் கடந்த காலங்களில் சில சமயங்களில் என்னை திருப்பதற்கு முயற்சித்திருக்கின்றேன் என்று பகவான் கூறுகின்றார் மறைபொருளாக. ஆகவே நீங்கள் எதனையுமே வெறுப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று பகவான் கூறுகின்றார். யாரை வெறுக்காதே. காதல் மற்றும் மன்னிப்பு உங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையை உருவாக்குகின்றது. உங்கள் எதிரிகளின் மீது ஒரு மிக ஆழமாக அவர்களையும் ஏற்றுக்கொண்டு மன்னித்து விடுங்கள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே என்னுடைய புத்தகத்தை நீங்கள் மீண்டும் மீண்டும் படிக்க வேண்டும் என்று அறிவுறுத்துகின்றார். காரணம், அதிலே பகவான் யாரோ ஒருவருக்கு ஏதோ ஒரு காரணத்தால் உபதேசங்களை அருளிருக்கின்றார். அவை சாதாரணமாக இருந்தாலும் அதன் மறைபொருள் ஆழங்காண முடியாதது. தம்முடைய பக்தர்களுக்கு பகவான் சாய் சரித்திரத்தின் மூலமாக பேசுகின்றார். எமது குழந்தைகளை, பகவானுடைய உண்மை பக்தன் அவரிடமிருந்து ஆறுதலை நினைத்துடன் நினைத்த இடத்திலேயே பெற்றுவிட முடியும். இதை பகவான் நேரடியாக அறிவுறுத்துகின்றார் சாய் சரித்திரத்தில். ஆகவே நமக்கு எது நல்லது எது தேவை என்பது பகவானுக்கு கண்டிப்பாக தெரியும். ஆகவே நமக்கு எதை அளிக்க வேண்டும் எதை அளிக்கக்கூடாது என்பதை பகவானே தீர்மானித்து கொள்ளட்டுமே எமது குழந்தைகளை. பகவான் பக்தர்களுடைய ஒவ்வொரு செயலையும் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் பகவானாலேயே கவனிக்கப்பட்டும் உருவாக்கப்பட்டும் வருகின்றது. பகவான் தன்னிடம் பூரண சரணாகதி அடைந்த பக்தர்களிடம் உம்முடைய எல்லா பொறுப்புகளும் என்னுடையவை, உம்முடைய எல்லா காரியங்களையும் யானே முன்னின்று நடத்துகின்றேன் என்று கூறியிருக்கின்றார். பிரார்த்தனை நல்லதே, அது பக்தியை அதிகரிக்க செய்கின்றது எமது குழந்தைகளை. ஆனால் நடந்த சம்பவங்களை எடுத்துக்கொண்டால் தன் பக்தனுக்கு எது நன்மையோ அதை மட்டுமே பகவான் கண்டிப்பாக அளிக்கின்றார். ஆகவே பிரார்த்தனைகளை விடுத்து பகவானிடம் பூரண சரணாகதி அடைந்தே ஆக வேண்டும். நம்முடைய சொல், செயல், குணங்களை மாற்றிக்கொள்வதற்கான விஷயங்களை வெளிப்படையாக நம்முடைய இயலாமையை ஒப்படைத்து நம்முடைய அந்தரங்க விஷயங்களை, நம்முடைய குறைபாடான தன்மைகளை பகவானிடம் இணக்கமாக பேசி அதை மாற்றிக்கொள்வதற்கான வழிகாட்டுதலையும் அறிவுறுத்தல்களையும் நாம் தாயாக தகப்பனாக அவரை பாவித்து கூறிவிட்டால் கண்டிப்பாக ஒரு மிக விரைவில் நம்மை மாற்றக்கூடிய அனைத்து விஷயங்களையும் பகவான் நமக்கு அறிவுறுத்தி கொண்டே இருப்பார். கண்டிப்பாக அறிவுறுத்தி கொண்டே இருப்பார். ஆக இவற்றை பின்பற்றி நீங்கள் பகவானுடைய அனுகிரகத்திற்கு ஆளாக வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். ஆகவே பகவான் இங்கே கூறுகின்றார், உங்கள் குருவாகிய என்னிடத்தில் அசைக்க முடியாத நம்பிக்கை, ஆழமான அன்பு கொள்ளுங்கள். இதை தவிர வேறு வழிபாடு வேண்டாம். பாருங்கள், குருவே கடவுள் என்பதில் உறுதியாக நில்லுங்கள். மனித நிலையை கடந்த சத்குருவான நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நீங்கள் எதையும் எதிர்க்கவும் வேண்டாம். பொறுப்பதற்குத்தான் உங்களுக்கு தைரியம் வேண்டும், உறுதியான நம்பிக்கை வேண்டும். இன்று கிடைக்காவிட்டால் நாளை கிடைக்கும் என்று எதிர்பார்த்து இருப்பீராக என்று பகவான் கூறுகின்றார். நாளையும் கிடைக்காவிட்டால் மறுநாள் கிடைக்கும் என எதிர்பாருங்கள். உங்களது எதிர்பார்ப்பை தாண்டினாலும் கிடைக்காத போது ஒரு நாள் கிடைக்கும் என்று நீங்கள் காத்திருப்பீர்களாக என்று பகவான் கூறுகின்றார். கண்டிப்பாக அப்பொழுது நிச்சயம் கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எமது குழந்தைகளை, என்னை தஞ்சம் அடைந்து விட்டீர்கள், இனி எதற்கும் பயப்படாதீர்கள். உங்களுடைய பயணம் அனைத்தும் என் பாதையே நோக்கி இருக்கட்டுமே. உங்களது மனம், புத்தி, அகங்காரம் என்னும் மூன்றையும் எம்மிடம் சம அர்ப்பணம் செய்து விடு விடுவீராக என்று பகவான் கூறுகின்றார். இவ்வுலக வாழ்க்கையில் உன் கையில் ஏதும் இல்லை எமது குழந்தைகளை, எல்லாவற்றையும் நானே இயக்குகின்றேன், இயங்க வைக்கின்றேன், உன்னை ஆட்கொள்கின்றேன், ஆட்டி படைக்கின்றேன் என்று பகவான் கூறுகின்றார். நம்பிக்கை நம்பிக்கை என்னும் அச்சாணியாக என்னை மனதில் நிறுத்துவீராக, பொறுமையாக வாழ்ந்து வருவீர்களாக. உங்களை சேர்ப்பு சேர்ப்பிக்க வேண்டிய இடத்தில் யான் சேர்ப்பிக்கின்றேன். என்னுடைய நாமத்தை எப்பொழுதும் ஸ்மரித்துக் கொண்டிருப்பீராக என்று பகவான் கூறுகின்றார். என்னை உங்களுடைய மனதில் நினைத்து உங்களுடைய கர்மாவை செய்து வருவீர்களாக, அது போதும் உங்களுக்கு என்று பகவான் கூறுகின்றார். உங்களை நான் கைவிட மாட்டேன், என்னை நம்புவீர்களாக. இனி வரும் காலம் வளம் பெறும் காலமாக அமையப் போகின்றது எமது குழந்தைகள் என்று மிக தாய்மையுணர்வோடு பகவான் கூறியிருக்கின்றார். ஆகவே எமது குழந்தைகளே, இன்று மட்டுமல்ல, என்றென்றும், இப்பிறப்பில் மட்டுமல்ல, இனி வரப்போகும் பிறவிகளிலும் உங்களுக்கு எந்த விதமான தீங்கும் இழைக்க முடியாது. யாம் அதை பார்த்துக் கொள்கின்றோம். இதனை பகவான் மகால் சாபதியிடம் கூறிய வார்த்தைகளை எமது குழந்தைகளே, இவ்வார்த்தைகள் மகள் சாபதிக்கு மட்டுமல்ல, நம்மை வழிபடும் ஒவ்வொரு பக்தனுக்கு என்றென்றைக்கும் அளிக்கப்பட்ட சரணாகதி மந்திரமாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே யார் அதிர்ஷ்டசாலியோ, எவருடைய பாவங்கள் ஒழிந்தனவோ அவர்கள் எனது வழிபாட்டை எய்துகின்றார்கள். நீங்கள் சாய் சாய் என்று எப்பொழுதும் கூறிக்கொண்டே இருப்பீர்களேயானால் யான் உங்களுக்கு ஏழு கடலுக்கு அப்பால் இருந்தாலும் உங்களை வழிநடத்துகிறேன் என்று பகவான் கூறுகின்றார். இம்மொழிகளை நம்புங்கள், நீங்கள் நிச்சயம் நன்மை அடைவீர்கள் என்று பகவான் கூறுகின்றார். வழிபாட்டின் கூறுகள் எட்டோ பதினாறோ எனக்கு தேவையில்லை, எங்கு முழுமையான பக்தி இருக்கிறதோ அங்கு யான் அமர்கின்றேன் என்று பகவான் கூறுகின்றார். பாருங்கள். ஆகவே ஐயங்களும் கஷ்டங்களும் நம்மை சற்றே அசைத்து நம்பிக்கையை உறுதிப்படுத்தவே நம்மை சூழ்கின்றன. எமது குழந்தைகளை நம்முடைய வாழ்க்கையில் சோதனைக்கு உள்ளாக்கப்படுகின்றோம். முழு நம்பிக்கையுடன் பகவானை பற்றி கொண்டு நமது முயற்சிகளை தொடர்ந்து செய்வோமேயானால் நமது முயற்சிகள் அனைத்தும் முடிவாக வெற்றி முடி வெற்றி வாகை சூட்டப்பெற்று நாம் ஒரு சிறந்த பாதை நோக்கி செல்வதற்கு பகவான் அனைத்து வழிகாட்டுதலையும் நமக்கு அறிவுறுத்தி கண்டு அறிவுறுத்தி கொண்டே இருப்பார். ஆகவே நீங்கள் என்னுடைய நாமத்தை உச்சரியுங்கள், பொறுமையாக இருங்கள் என்று பகவான் கூறுகின்றார். இங்கே ரேகே என்ற பக்தர் ரயில் பயணத்தின் பொழுது இரவு முழுவதும் விழித்திருந்து பகவானுடைய நாமத்தை உச்சரித்து பஜனை செய்தாராம். அவர் மறுபடியும் சீரடிக்கு வந்தபோது பகவான் கூறியிருக்கின்றார், அவன் நேற்றிரவு முழுவதும் என்னை தூங்கிவிடவில்லை. பாருங்கள், இரவு பூராவும் எனது படுக்கையை சுற்றிலும் பாபா பாபா என்று ஒலி கேட்டுக்கொண்டே இருந்தது என்றாராம். அவ்வளவு ஆழமாக முழு விழிப்புணர்வோடு தன்னுடைய பக்தனுடைய நாமாக்களை பகவான் கேட்டுக்கொண்டு அவர் மிக மகிழ்வோடு இருக்கின்றார். அவ்வாறாக இருந்த காரணத்தினால்தான் ஷிரடிக்கு வரும்பொழுது அந்த பக்தனுடைய அந்த நாம ஜபத்தை கேட்டு மீண்டும் அதை நேரடியாக அறிவுறுத்தியிருக்கின்றார். ஆகவே ரேகே கூறிய அந்த வார்த்தைகள் பகவானுடைய காதில் மிக ஆழமாக விழுந்திருக்கின்றது. அந்த அளவிற்கு மிகுந்த ஈடுபாடு ஈடுபாடுடன் கூடிய அந்த ஜபத்தை அவர் செய்திருக்கின்றார். ஆகவே ஆத்மார்த்தமான முழு நம்பிக்கையோடு முழு ஈடுபாட்டுடன் கூடிய நாம ஜபமானது பகவானுடைய காதில் ஒலித்துக் கொண்டே இருக்கின்றது. எமது குழந்தைகளை வேற வேற எதுவுமே தேவையில்லை. இவ்வாறாகத்தான் நாம் மிகுந்த நம்பிக்கையுடன் ஈடுபாட்டோடு நாம ஜபத்தை செய்ய வேண்டும் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. ஆகவே எமது குழந்தைகளை, உமக்கு பிடித்திருந்தால் திடமான விசுவாசத்தை என் இடத்தில் வையும். உமது இப்போதைய அலைச்சலும் குழப்பமும் பயனற்றவை. நீர் உமது கடமையை செய்யும், சிறிதளவும் அஞ்சாதீர்கள். என் மொழிகளில் நம்பிக்கை வைப்பீராக, என்னுடைய லீலைகளை நினைவில் கொள்வீராக. நான் உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து உங்களுடைய பக்தியை அதிகப்படுத்துவேன் என்று பகவான் சாய் சரித்திரத்தில் மிக ஆழமாக அறிவுறுத்துகின்றார். ஆகவே பகவான் திருவாய்மொழிந்த இந்த உபதேச மொழிகளை ஆழமாக கேட்டு நீங்கள் மேன்மேலும் பகவானுடைய பாத கமலத்தில் நீங்காத நிலை பெற்று நம்பிக்கை பொறுமை காத்து பகவான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு ஆசீர்வதித்து வழங்கும் வரை அமைதி காத்து நீங்கள் மீண்டும் மீண்டும் அவர் தருகின்ற உபதேச மொழிகளை, அறிவுறுத்தல்களை, வழிகாட்டுதலை, சோதனைகளை ஏற்றுக்கொண்டு பின்பற்றினால் கண்டிப்பாக விரைவில் நாம் இலக்கை நோக்கி சென்று ஒரு சிறந்த மனிதர்களாக நம்மை மாற்றிக்கொண்டு பண்படுத்தி கொண்டு வாழ முடியும் எமது குழந்தைகளாகவே பகவானுடைய சமூகத்தில் இங்கே பகவானுடைய அணுகுமுறை மிகவும் சக்தி வாய்ந்த சத்திய தன்மை வாய்ந்ததாக இருக்கின்றது. ஆகவே நம்மை முழுமையாக பகவான் கவனித்துக் கொண்டே இருக்கின்றார். எதையும் மறைத்துவிட முடியாது. அந்தரங்க ஆட்சியாளனாக பகவான் இங்கே நம்முடைய சாய் வகுப்பறையில் நாம் அமர்ந்து கொண்டு அவர் நம்மை கவனிக்கின்ற ஒரு ஆசிரியராக அவர் இருக்கின்றார். ஆகவே நாம் எவ்வாறு வாழ வேண்டும், எந்த விஷயங்களை செய்ய வேண்டும், எவ்வாறு பிற உயிர்களோடு பழக வேண்டும் என்பதெல்லாம் பகவான் பல்வேறு கோணங்களில் அவர் நம்மை நமக்கு அறிவுறுத்திக் கொண்டே இருக்கின்றார். ஆகவே பகவான் சமூகத்தில் வந்துவிட்ட பிறகு நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய சொல், செயல், எண்ணங்களை கவனித்து நாம் ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்குரிய அனைத்து அம்சங்களையும் பெற்று எதிலும் ஒரு கண்ணிய குறைபாடு இல்லாமல் ஒரு சிறந்த உயர்ந்த மனிதராக நம்மை மாற்றிக்கொள்வதற்குரிய அனைத்து விஷயங்களையும் நாம் செயல்பாடுகளை மேற்கொண்டு பகவானுடைய குழந்தைகளாக நாம் நம்மை பறைசாற்றிக் கொள்ள வேண்டும். அதற்குத்தான் பகவான் நிறைய சுய விழிப்புணர்வு போதனைகளை கூறிக்கொண்டே இருந்தார். நாளை நாம் சாய் சரித்திர பாராயணத்திற்கு செல்வோம். அங்கே முதல் அத்தியாயத்திலிருந்து ஒவ்வொரு அத்தியாயமா அத்தியாயமாக நாம் தலைப்பிட்டு பேசப்போகின்றோம். ஆகவே நீங்கள் கேளுங்கள், ஆழமாக உள்வாங்கி நீங்களும் படித்து மிக ஆழமாக உட்புகுத்தி கொண்டு வாழ்வில் ஒரு சிறந்த நிலை அடைய நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். உங்களுடைய அனைத்து வேண்டுதல்களும் விரைவில் நடை விரைவில் பகவானால் கேட்கப்பட்டு அதற்குரிய நபர்களாக நீங்கள் உங்களை உருமாற்றிக்கொண்டு பகவானுடைய அனுகிரகத்தை மேல்மேலும் பெற நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். ஆகவே பகவானுடைய சமூகத்தில் நாம் நாம் அவருடைய வகுப்பறையில் அமர்ந்திருக்கின்ற குழந்தைகளாக நம்மை உருமாற்றிக்கொண்டு நான் என்கின்ற அகந்தையின்றி பகவானுடைய அனைத்து உபதேச மொழிகளையும் உள்வாங்கி மேலும் மேலும் நாம் சிறந்த மனிதர்களாக நம்மை பண்படுத்தி கொண்டு உயர்நிலை அடைய பெறுவோமாக. சாயை பணிவோம், சாயினில் வாழ்வோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவ நாம் அனைவரும் துணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. Omsairam. அல்லாஹ் மாலிக். நன்றி, வணக்கம்.
Sai Sai.